டேய், என்னடா இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பாம டிவி பார்த்துட்டு இருக்க? கத்தாதம்மா, கிளம்புறேன். என்னை துரத்தி விட்டுட்டு நீ ஜாலியா இருக்கணும். என்னடா ஸ்கூல் பஸ்க்கு உட்காந்துட்டு இருக்கியா? ஆமாடா, ஸ்கூல் பஸ்க்கு தான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் என்ன உன்ன மாதிரியா லிஃப்ட் கேட்டு கேட்டு போறதுக்கு? இந்த பழக்கத்தை நீ எப்பதான் விட போறியோ போ. லிஃப்ட் கேட்டு போறதெல்லாம் ஒரு கிக்குடா. கிளம்பு கிளம்பு, பஸ் வந்துருச்சு. ஐயையோ, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. ஒருத்தவங்களும் லிஃப்ட் தர மாட்டேங்கிறாங்களே. அங்க ஒரு கார் வருது, லிஃப்ட் கேட்டு பார்க்கலாம். அண்ணா ஸ்டாப் பண்ணுங்கண்ணா, ஸ்டாப் பண்ணுங்கண்ணா. அண்ணா பக்கத்தில் கேஎன் ஸ்கூலில் இறக்கி விட்டுருங்கங்கண்ணா. யாருமே லிஃப்ட் கொடுக்கலண்ணா, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. தேங்க்ஸ்ண்ணா நீங்கள் லிஃப்ட் கொடுத்ததுக்கு. என்ன பேசவே மாட்டேங்கிறாரு? ஒருவேளை ஊமையாகி இருப்பாரோ? அண்ணா ஸ்கூல் போயிடுச்சு, நிறுத்துங்க நிறுத்துங்க.
நீ என் கூட தான் வரப்போற.
என்னது? அண்ணா விளையாடாதீங்க, டைம் ஆகுது, நிறுத்துங்க.
நான் தான் சொன்னேன்ல, நீ என் கூட தான் வரப்போற.
ஏதோ தப்பா இருக்கு, இவன் காரை நிறுத்தவும் மாட்டேங்கிறான். கொஞ்சம் ஸ்லோவானது குதிச்சிடலாம். ஒரு டேர்ன் வருது, இந்த டேர்ன்ல ஸ்லோ பண்ணி தான் டேர்ன் பண்ணணும். அந்த டைம் குதிச்சிடலாம். அம்மா, எதுக்குடா மூச்சு வாங்க வாங்க இப்படி ஓடி வர? இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்தங்காட்டி தான் நீ என்னை பார்க்குற. என்னடா ஆச்சு? நான் ரொம்ப நேரமாக லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேம்மா, யாருமே எனக்கு லிஃப்ட் தரல. ஒரு கார்காரன் தான் எனக்கு லிஃப்ட் கொடுத்தான். பார்த்தா அவன் என்ன கடத்திட்டு போகிறதுக்காக கொடுத்துருக்கான். என்ன சொல்ற? ஆமாம்மா, கார் டேர்ன் பண்ணும்போது ஸ்லோவாச்சா, நான் குதிச்சு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். உனக்கு எப்படா தெரியும் அவன் கடத்தினான்ட்டு? நான் கார்ல ஏறி அவன்கிட்ட பேசும்போது அவன் என்கிட்ட பேசவே இல்லைம்மா. ஸ்கூல்ல இறக்கி விட சொன்னா ஸ்கூலை தாண்டி போயிட்டு இருக்கான். அப்புறம் ஒன்று சொன்னான் பாரு, நீ என் கூட தான் வரப்போறன்ட்டு. எனக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுமா. உன்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி லிஃப்ட் கேட்டெல்லாம் போகாதேன்னு. ஒருவேளை அவன் விளையாட்டுக்கு கூட சொல்லியிருக்கலாம்லடா. நானும் அப்படிதாம்மா நினைச்சேன். ஆனா ஸ்கூலை தாண்டி அவன் ஏன் கூட்டிட்டு போகணும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. சரி விடு, எப்படியோ ஆண்டவன் புண்ணியத்துல நீ தப்பிச்சிட்ட. இதை பத்தி பேச வேணாம், நினைச்சாலே பயமா இருக்கு. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வா. அம்மா உனக்கு கேக்குதா இல்லையா? என்னடா பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்டா, சொல்லு என்னன்னு. சீக்கிரமா வாமா. சொல்லு, எதுக்குடா கூப்பிட்ட? ஆமா, நீ வரதுக்குள்ள நியூஸே முடிஞ்சிருச்சு. அப்படி என்ன நியூஸ்? என்ன ஒருத்தன் கடத்தினான்னு சொன்னல, அவனை போலீஸ் பிடிச்சிருச்சுமா. நான் தான் அவனோட ஃபர்ஸ்ட் டார்கெட் போல. எப்படி சொல்ற? போலீஸ் கேக்குறாங்கம்மா, நீங்க எப்படி இத்தனை குழந்தைங்களை கடத்துனீங்க, ஒரு குழந்தை கூட தப்பிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொல்றான், நான் ஃபர்ஸ்ட் கடத்தின பையன் கார் டோர்ல லாக் இல்லாததுனால டேர்னிங்ல ஸ்லோ ஆகும்போது குதிச்சு தப்பிச்சிட்டான். அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் அவன் கார் டோர்லயே லாக் செட் பண்ணியிருக்கானா மாமா. அப்போ நீ தாண்டா அவனோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டு. நல்ல வேலை இப்போவாவது போலீஸ் பிடிச்சாங்களே.